தேவனுக்கே மகிமை உண்டாகட்டும். இந்த நாள் வந்து உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். இந்த நாளில் இந்த நிகழ்ச்சியை பார்க்குற உங்க ஒவ்வொருத்தரையும் ஏசப்பா ஆசீர்வதிப்பார். அருமையான சகோதரன் சகோதரிகளை, நாங்கள் இந்த நிகழ்ச்சியை வந்து இவ்வளோ நாளாக வாட்ஸ்அப்பில் அனுப்பியிருந்தோம். நாங்கள் இப்போ வாட்ஸ்அப்பில் அனுப்ப முடியல, வந்து நேரம் ரொம்ப அதுக்கு செலவாகிறதுனால வந்து யூடியூப்பில் தான் வருது. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டனாக்க நீங்கள் யூடியூப்பை ஓப்பன் பண்ணும்பொழுது அது முன்னால் வந்து நிற்கும், நீங்கள் பார்க்க வசதியாக இருக்கும். நாங்களும் இன்றைக்கி அநேக தேவனுடைய பிள்ளைகளுடைய வந்து தேவ வார்த்தைகளை கேட்கறதுக்கு நாங்களும் சிலருடைய வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தான் பார்க்குறோம். நாங்கள் அதை ஓப்பன் பண்ணும்போதே முன்னாலே வருது. அதே போல் உங்களுக்கும் உதவியாக இருக்கும். ஏன்னா வாட்ஸ்அப்லேயே வருதுன்னு சொல்லி நிறைய பேர் ஏமாந்து கேட்குறாங்க, நீங்கள் இப்போ யூடியூப்பில் செய்தி போடுறதுலையே ஏன் வரலன்னு கேட்குறாங்க. யூடியூப்பை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்க, லைக் பண்ணுங்க, அது உங்களுக்கு உதவியாக இருக்கும், தொடர்ந்து பார்க்க வசதியாக இருக்கும். இதனால் ஆண்டவர் உங்களுக்காக தந்த வேத வசனம் ஒரு சம்பவத்தை உங்க மத்தியில் சொல்கிறேன். ஏசப்பா அந்த பூமியில ஊழியம் செய்து செய்தார். அப்போ வந்து ஒரு வனாந்தரமான இடத்துல ஜனங்கள் நிறைய பேர் கூடியிருக்கிறாங்க. கூடியிருந்து அவர் அவருடைய வார்த்தைகளை சொல்லி நிறைய பேர் வியாதிஸ்தர்கள்லாம் சுகமாக்கி அவர்களுக்கெல்லாம் அற்புதம் செய்து கொண்டிருக்கிறாங்க. எல்லா ஜனங்களும் அவர்கிட்ட காலையிலேருந்து சாயங்காலம் வரை காத்திருக்கிறாங்க. நேரம் போன தெரியாதபடி காத்திருக்கிறாங்க. அப்போ சாயங்காலம் வந்து சீசர்கள் வந்து, ஆண்டவரே அவர்கள் எல்லாரும் நீங்க அனுப்பிவிடுங்க, எல்லாம் பசியா இருக்கிறாங்க, ஆஹ் பக்கத்துல உள்ள கிராமங்களை போயிட்டு ஏதாவது வாங்கி சாப்பிட்டு எதுவும் வருவாங்க, கடை எல்லாம் இருக்கு, இங்கே ஒண்ணுமே கடை கடத்தெல்லாம் கிடையாது, வனாந்தரமான இடம், ஆஹ் வந்து ஒண்ணுமே இல்லாத இடம், வீடு வாசல் ஆஹ் எதுக்குமே இல்லை. அந்த இடத்துல வச்சு அந்த கூட்டம் நடந்துகிட்டு இருக்கு. அப்ப சீசர்களை சொல்றாங்க. அப்ப அவங்க சொல்றாங்க, அவங்களாம் அனுப்ப முடியாது, நீங்களே அவர்களை போஜனம் கொடுங்க அப்படின்னு சீசர்கள் பார்த்து சொல்றாங்க. சீசர்கள் அதிர்ச்சி, எப்படி நம்மளும் காலையில இருந்து இங்கே தான் அவரோட தான் இருக்கிறோம், ஏன் திடீர்னு இவங்களுக்கு நீங்களே போஜனம் கொடுங்கிறாரு. கூடி இருக்கிறவங்களாம் பார்த்தாக்கா புருஷர்கள் மட்டும் ஐயாயிரம் பேரும், என்ன பெண்கள்லாம் இங்க இருக்கிறாங்க, குழந்தைகள் எல்லாம் இருக்கிறாங்க, கணக்கில் வராதவங்களா இருக்கிறாங்க. அப்ப இவ்வளவு பேருக்கு எப்படி நான் வந்து போஜனம் கொடுக்க முடியும் அப்படின்னு சீசர்களை கேட்கும் பொழுது, அப்ப சீசர்கள் சொல்றாங்க, ஆஹ் இங்கே ஒரு சிறுவன் இருக்கிறான், அவன்கிட்ட ஐந்து அப்பமும் இரண்டு மீன்கள் இருக்கிறது அப்படின்னு சொல்றான். அவ அவைகளை என்னிடத்தில் கொண்டு வாருங்கள் அப்படிங்கிறாரு. அப்ப இதை வாங்கி கொண்ட ஏசப்பாட்ட கொடுக்கும் பொழுது ஏசப்பா அதை ஆசீர்வதித்து அதை பிட்டு கொடுங்க, எல்லாரும் உட்கார வச்சு பிட்டு கொடுங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்ப எல்லாரும் கொடுக்குறாங்க பாருங்க. அங்க புருஷர்கள் சாப்பிட்டது மட்டும் ஐயாயிரம் பேரு, இன்னும் கணக்குல வராத பெண்கள் குழந்தைகள்லாம் இருக்கிறாங்க. அப்ப இவ்வளவு பேர் சாப்பிட்டுருப்பாங்க. அந்த ஐந்து அப்பத்தையும் அந்த ரெண்டு மீன்களையும் ஆண்டவர் ஆசீர்வதித்ததுனால பாருங்க, அதை மீதி எல்லாரும் சாப்பிட்டு மீதி எடுத்தாங்கன்னா பன்னிரெண்டு கூட நிறைய எடுத்துட்டு இருந்திருக்காங்க.
மீதியானதை இப்போ ஆண்டவர் ஆசீர்வதிச்சிட்டாரு. இதை கேட்கிற அருமையான சகோதர சகோதரிகளை, உங்கள்கிட்ட ஏதோ நீங்க கொஞ்சம் பொருளை வச்சு ஒரு தொழிலை தொடங்கலாம், ஒரு கொஞ்சம் பணத்தை வச்சு நீங்க ஒரு கடையை தொடங்கலாம், அல்லது கொஞ்சம் பணத்தை வச்சு ஒரு உங்களோட திருமண பிள்ளைங்களோட திருமண விஷயத்தை நீங்க தொடங்கலாம், ஒரு நிகழ்ச்சியை தொடங்கலாம். அதை நீங்க ஏசப்பாட்ட கொண்டு போங்க, அவர் பாதத்துல வைங்க, ஆண்டவரே ஆசீர்வதிங்க, இதை எங்களுக்கு எனக்கு பெருக பண்ணுங்க நீங்க சொல்லிட்டு அந்த நிகழ்ச்சியை செய்து பாருங்க. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். நீங்க ஆண்டவர்கிட்ட அதை கொண்டு ஒப்படைக்கணும், ஆண்டவர் பார்வையில நீங்க கொண்டு போகணும். ஆண்டவரே என்னை ஆசீர்வதின்னு சொல்லணும். அப்ப ஆண்டவர் அதை ஆசீர்வதிப்பாரு. அருமையான சகோதரன் சகோதரிகளை பாருங்க, அந்த இவ்வளவு பெரிய அந்த வனாந்தரமான அந்த பாதை, வனாந்தரமான அந்த இடம், ஒன்றுமே இல்லாத இடத்துல ஆண்டவர் அற்புதம் செய்தாரு. உங்க வாழ்க்கை கூட எப்படி வனாந்தரம் வனாந்தரமாக இல்லாத நிலைமையில கொஞ்சம் பொருளை இருக்குமான்னு சொன்னா அதை நீங்க ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுத்தா ஆண்டவர் ஆசீர்வதிப்பாரு. இந்த நாள் இந்த வருஷம் உங்களுக்கு ஆசீர்வாதமா இருக்கும். இந்த வார்த்தை இப்படி கர்த்தர் உங்களை செழிப்புள்ளவர்களாக ஆசீர்வாதத்தை பெருக பண்ணுவாரு. பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, உங்க ஸ்தோத்திரம் நன்றி தகப்பனே. அப்பா, அந்த வார்த்தையை கேட்ட ஒவ்வொருத்தரையும் ஆசீர்வதிங்க தகப்பனே. உங்க ஸ்தோத்திரம் நன்றி ஏசப்பா. யார் யார் கொஞ்சம் பொருள்களை கொஞ்சம் பணத்தை வச்சுக்கிட்டு ஆண்டவரே நோ ஆண்டவரை நோக்கி பார்க்கிறார்களோ அவர்களெல்லாம் தேவன் ஆசீர்வதிங்க ஆண்டவரே, சாட்சிகளாக நிறுத்துங்க ஆண்டவரே. அப்பா, பிறந்த நாளை சந்திக்கிற பிள்ளைங்களுக்காக பெரியவர்களுக்காக ஜெபிக்கிற எல்லாரையும் இந்த நாளை ஆசீர்வதியும் ஆண்டவரே. திருமண நாளை சந்திக்கிற குடும்பத்தினர்கள் தேவன் ஆசீர்வதியும். பிறமத்துல வியாதியில் இருக்கிறவர்களுக்கெல்லாம் நல்லா சுகமெல்லாம் ஆரோக்கியத்தை கொடுங்க ஆண்டவரே. ஆசீர்வதித்து வழி நடத்தும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பரிசுத்தம் நல்ல பிதாவே, ஆமென்.